மாப்பலா போல் மடியில் வாங்கி காப்பில்லார் தமிழ் நெஞ்சில் களமெல்லாம் வீற்றிருக்கும் நண்பார்ந்த வணக்கம் அழகான ஊர் மணியம்பாடிங்கய்யா திருப்பத்தூர்னா நினைவுக்கு வருவது வாணியம்பாடி வேலூர்னா ஞாபகத்து வருவது காட்பாடி மயிலாடுதுறைனா ஞாபகத்து வருவது தரங்கம்பாடி அன்பான ஊர்னா அதுதான் மணியம்பாடி நடுவர் சாதாரண ஊர்லயா பேசிட்டு இருக்கோம் வந்தாங்கல்ல கோபி மாமா மாமா மாசினாங்கல்ல அரும்பு மீசை துள்ளி வர என்னங்க அந்த வரி சொல்லுங்க அரும்பு மீசை துள்ளி வர அழகு பார்வை மின்னி வர நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பாடி இருந்தால் அச்சயம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியாவது இந்த அரசியல் கா பாடி இருந்தா துள்ளி வர்றதுக்கு ஒரு பொண்ணு வந்திருப்பா இப்ப பாடி என்ன ஆக போது என்ன ஆகாது வந்ததுல இது நட்டு வரவர்களே வர்ணஞ்சாங்கலங்கய்யா நீங்க என்ன சாதாரண நடுவர் ஆ நீங்க சாதாரண நடுவராங்க தீபாவளிக்கு வெடி பாக்ஸ் வாங்கி கொடுத்த நடுவர் ஆயுத பூஜைக்கு பொரி பாக்கெட் வாங்கி கொடுத்த நடுவர் நீயருக்கு பொடி இல்ல பொரி நான் அவருக்கு பொடி வாங்கி தருவேன் நீயருக்கு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொடுத்த நடுவர் பொங்கலுக்கு மாடு வாங்கி தரக்கூடிய நடுவர் நல்ல ஜோரா கை தட்டுங்க சார் சத்தியமா சொல்றேன் ஆம்பளை பேச்சாளர் பொங்கலுக்கு வந்தாங்கன்னா காள மாடு பெண்கள் பேச்சாளர வந்தோம் வச்சுங்க கண்ணோட மாடு நல்லா ஜோர கை தருகிறேன் உங்களுக்கு உண்டு அப்படிப்பட்ட உங்களை வர்ணிக்கணும் இல்லைங்கய்யா எட்டு கட்டை அடுத்த வாரம் அலங்காநல்லூர் போறேன் ஏதாவது ஏதாவது தெரிஞ்சா கொண்டு வர்றேன் எட்டு கட்டையில் பாடக்கூடிய ஒரே ஒப்பற்ற அது ஆடுதுறை அழகு பன்னீர் செல்வம் தாங்க தமிழ்நாட்டிலே எல்லா நடுவருக்கும் ரெடிமேட் கடையில் போய் சட்டம் வாங்கிடலாம் எங்களுக்கெல்லாம் எல்லாம் புடவை வாங்கின பிசிஆர் ஐயா ஏன் எங்க நடுவருக்கு வாங்கல அளவு தெரியாது இந்த அளவுல ரெடிமேட் சட்டையே இல்ல அயன் பண்றவனே நடந்து போய் அப்படிப்பட்ட நடுவர் உங்களை யாருங்க வர்றிக்கணும் மழை பெஞ்சா மண் வாசனை தான் சார் வரும் மழை பெஞ்சா மண் வாசனை வரும் பூவ மந்தா பூ வாசனை வரும் ஆனா அந்த கௌதமி நினைச்சா பாசம் வரும் இந்த பாசமான கௌதமி வாட்ஸ்அப் காலத்தை பத்தி பேச

நான் இங்க இருக்கிறத வந்து சொல்லிடாதீங்க நிம்மதியா இருக்குங்க நான் வர்ணிக்கிறேங்க செடினா வளரும் நதினா ஓடும் மேகனா மழை பொழியும் கிலோனாக்கா அடுத்துன்னா உருட்டி விடுவாங்க ஆனா ஆடுதுறை ஐயானா அழகாக பாடுவார்னா தமிழ்நாட்டிலே எட்டு கட்டையில பாடக்கூடிய ஒரே நடுவர்னா அது ஆடுதுறை ஐயா நல்ல தர கை தட்டுங்க எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என் கை குழந்தையோட நான் வந்தேன் வந்தப்ப பிசிஆர் ஐயா ஒரு வார்த்தை சொன்னாரு நான் உயிரோட இருக்கிற வரையும் இந்த ஆடுதுறை அழகு பண்ணிட்டுனா மணியம்பாடிக்கு நடுவரா வருவார் ஒரு வாக்குறுதி சொன்னார்னா அதுதான் சார் எங்களுக்கு சொர்க்கம் அதே சொல்லும் பொழுது கௌதமே வான்னு ஒத்த வார்த்தை சொல் சொல்லுவார்னு பார்த்த சொல்லல அப்படிப்பட்ட ஆனாங்க ஐயா நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டது ஸ்ரீமுஷ்ணம் மூன்றாவது அவதாரமான வராகர் அவதாரத்தான் எங்களுடைய ஊரு காலையில அங்க இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா மணியம்பாடி பெருமாளை நான் பார்க்கும் பொழுது தான் என் தாயின் மடியில் தலை வைத்து உறங்குவது போல் ஒரு உணர்வை கொடுத்தீங்க. பி.சி.ரையாக்கு ஒரு நன்றிங்க. இப்படிப்பட்ட இந்த ஊர்ல ஏமா மேடம் ஃபோனை கேட வாட்ஸ்அப் காலமா வயல்வெளி காலமா இதனங்கைய கேட்றீங்க? ஆமா. மணி கணக்கல புருஷம் மொண்டாட்டி பேஸ்ட்றது அந்த காலம். மணிப் برسல பணம் இருக்கானு பார்த்து பேசுறது இந்த காலம். பெற்றோர் சொல் கேட்டு வாழ்ந்தது வயல்வெளி காலம். பெத்த புள்ள செல்ல கேட்டாலாம் கொடுக்கறது இந்த காலம் இந்த பிள்ளைங்களை கேளுங்க இங்க பாடுறா வாட்ஸ்அப் பிடிக்குமா உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி பாடு தெரியுமா பாடுங்க உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு கத்திரிக்கா கூடையில தூங்க போச்சு தெரியல இந்த ட்ரெண்டில் வாழ்ந்துட்டு இருக்கோங்க ஐயா வந்தலேந்து இந்த பேச்சை பேசுறாங்கல்ல ஒரே ஒரு விஷயம் தாங்க குடும்ப உறவுகள் சரியில்லைன்னு சொன்னாங்க எங்க வீட்டுக்கார்ட நான் சொன்னேன் மாமா உங்களை கல்யாணம் பண்ணிட்டதுக்கு தான் டீல விழுந்த பண்ணு மாதிரி என் வாழ்க்கை ஆயிடுச்சுன்னு ஐயா அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்கணும் கவலைப்படாத இனியாவது நான் நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லணும்ல ஆமாம் அவர் என்ன சொன்னார் தெரியுமா உன் வாழ்க்கையாவது என்ன கட்டிட்டதுக்கு அப்புறம் டீல விழுந்த பண்ணு மாதிரி ஆச்சு ஆனா உன்ன கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் கல்யாணத்துக்கு முன்னாடி சேமியாவுல இருக்கிற பாக்கெட் மாதிரி வெறப்பா இருந்தேன் இப்ப பாயாசத்துல சேமியா மாதிரி குலகுலன்னு ஆயிட்டேன்னு சொல்றாரு தின்னு கெட்ட குடும்பம் இல்லை நான் சொன்னேன் மாமா சாப்பிடும் போதெல்லாம் உங்க ஞாபகம் தான் வருதுன்னு சொன்னேன் அதுக்கு அவர் சொல்றாரு கை கழுவும் போதாண்டி ஓ ஞாபகம் வருதுன்னு சொல்றாரு நீயா நானா என்பதல்ல சார் வாழ்க்கை நீயும் நானும் என்பதுதான் வாழ்க்கை வீரமான மாப்பிள்ளையை கட்டுக்கிட்டது அந்த காலம் வீட்டு வேலை செய்யற மாப்பிள்ளையை கட்டுக்கிட்டு இந்த காலம் நான் ஒல வச்சேன்னா எங்க வீட்டுக்கார அரிசி போடுவார் நான் காய் எரிஞ்சனா ஒரு குழம்பு வைப்பார்

பொய்யாக வர்ணிப்பது தவறல்ல பொய்யாக நேசிப்பது தான் தவறுனே கவிங்க அழகா சொல்லலையா அழகா சொன்னவங்க விஜய்காந்த் பாட்டுல என்ன நினைச்சே நான் என்ன நினைச்சே ஏன் நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சு தச்ச போது வாழ்க்கை அந்த கால வயல்வெளி காலம் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க சார் வயல்வெளி காலத்துல அப்பா அம்மா பார்த்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கல்யாணத்துக்கே செலவு செஞ்சாத அந்த காலம் இன்னைக்கு அப்பா அம்மாவே செட்டில் பண்ணி கல்யாணத்துக்கு வீடும் கட்டி மனைவி வர்றதுக்கு செலவும் பண்றதா இந்த காலம் ஐயா உண்மையா இல்லையா வாழ்க்கையை பத்தி ஒரு விஷயம் சொல்றேங்க ஐயா கஷ்டம் ஒரு முறை வரும் நஷ்டம் ஒரு முறை வரும் அதிர்ஷ்டம் ஒரு சில நாள் தான் சார் வரும்

நீங்க வாழ்க்கைய பத்தி ஏதாவது சொல்ல விரும்பறீங்களா நீங்க வாழ்க்கைய பத்தி ஏதாவது சொல்ல விரும்பறீங்களா வாழ்க்கைய பத்தி நான் சொல்லணும் அதை விட சுருக்கமா சொல்லட்டுமா சொல்லுங்க காலையில எழுந்திருச்சா காப்பி எழுந்திருக்கலன்னா பால் இன்னும் கொஞ்சம் நான் சுருக்கமா சொல்லுவாங்க வாழைப்பழத்த வாயில போட்டா சத்து வலிக்கு விழுந்தா டெத்து என்ன சிம்பிள் இப்ப கோவிந்தாவுக்காக சொர்க்கவாசலுக்காக ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் நீங்க அசைய சொத்து சம்பாரிச்சாலும் அசைய சொத்து சம்பாரிச்சாலும் அசஞ்சா தான் யூஸ் பண்ண முடியும் இல்லனா யூஸ் பண்ண முடியாது இன்ன சிம்பிளா கிலோனா காக்காவனு சொல்லுவாங்க ஏ கட்டின மாலை சாமிக்கா செத்தவனுக்கானே பூவா பறிச்சடுக்க தெரியாது பூவா கட்டணும் தெரியாது இதா சார் வாழ்க்கை உண்மை நான் கைதடுங்க சார் இந்த வாழ்க்கையில ஏன் பிறந்தாய் மகனே ஏன் அண்ணா ஐயா வேணா ஓபியப்பா வாசிக்க நான் பழைய பாட்டு எடுத்துறேன் வாசிக்காதீங்க ஏன் நோ பாடுனா நீங்க பயந்துருவீங்க அதுக்காக ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாய் மகனே பாட்டு கொடுக்குறீங்களே பெத்தது நீங்க அப்புறம் ஏன் ஏன் பிறந்தீங்க கேக்குறீங்க கை கால்கள் விளங்காத கணவன் குடி காதல் மனம் விளங்க வந்தால் அன்னையடா காதலிலும் பெருமை இல்லை கண்களுக்கும் இன்பம் இல்லை கடமையில் மரமாகி நிழல் தரும் காலம் காலம்பரை தாய்மகனை காத்திருப்பே தங்க மகனே பேர் பட்ட பாட்டு தெரியும் அந்த பழைய பாட்டை சொல்றதுக்காக பாண்டி செல்லை இப்பட முடியும் தொட்டில

கோவிந்தையெல்லாம் பாடினாங்கன்னா இன்னும் பத்து வயசு குறைஞ்சிரும் தொப்பையும் கரைஞ்சிரும் அப்படி ஒரு பாட்டுங்கய்யா துள்ளலான பாட்டு சாதா பாட்டு இல்ல கோபியப்பா ரெடி நான் கை தட்டுங்கள்லாம் கேட்க ஐயா பெரியவங்க கண்டிப்பா எங்கள் புது பாட்டுக்கு கை தட்ட மாட்டாங்க எனக்கு தெரியும் நான் கை தட்டுக்காக பேசுகிற பேச்சாளர் கிடையாதுங்க ஐயா எங்க செல்ல குட்டிங்க இளைஞர்கள் யூத்து எங்களை கை தட்டுவாங்க ஓகே ரெடி தங்க ஜிங்கு ஜிங்கு நடக்கிற நடையில் நூலை விட்டு பச்சை